நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
மக்களுடைய கர்மா வந்து இங்கே பெரிய லெவலில் ப்ளே பண்ணு. பலதரப்பட்ட மக்களுடைய பிரச்சனை இன்றைக்கி நாளுக்கு நாள் தலைவிரிச்சு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸ்லோ பாய்சன் மாரி மேலே மெதுவாக மெல்ல மெல்ல மெல்லமாக இந்த கலியுகம் மக்களை வந்து ஒரு தும்சம் பண்ணிகிட்டு இருக்கு. பெற்றது நீயே, இப்போ நீ தான் பார்த்துக்கணும், நீ தானே படைச்சேன்னு சொல்லி எங்கே போய் நிற்கிறோன்னா கடைசியில் இறைவன் கிட்ட தான் எல்லாம் போய் போய் நிற்கிறோம். மக்களுடைய பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு வேணும் என்பதற்காக வருடத்தில் ஒரு முறை சித்திரை மாதந்தோறும் நம்ம ஒரு திருவிழா பண்ணுறோம். இந்த திருவிழாவுடைய நோக்கம் என்ன தெரியுமா? கூட்டு பிரார்த்தனைக்கு பலம் அதிகம், கூட்டு சங்கல்பத்துக்கு பலம் அதிகம். அதனால் மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி ஈவினிங் 4 மணிக்கு ஓமம் ஸ்டார்ட் ஆகும், 6 மணிக்கு ஓமம் முடியும், 7 மணிக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம், 10 மணிக்கு ஆகாய மாலை இடுதல், 11 மணிலிருந்து 12 மணி அளவில் மகா பிரசாதம்னு ஒன்று கொடுக்கப்படும். மிக முக்கியமான ஒரு விஷயம். எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் என்னன்னா கர்மாவை கரைத்தே ஆகணும். அது எப்படி கரைப்பதுன்னு நம்ம முன்னோர்கள், தமிழர்கள் வழிபாட்டில் நம்ம முன்னோர்கள் வந்து சாதாரண ஆளே கிடையாது. நம்ம தான் வந்து என்ன பண்ணுறோன்னா முன்னோர்களை விமர்சனம் செய்யறோம். மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் முதல்ல நான்வெஜ்ஜை நிப்பாட்டிடணும். 1லேருந்து 15. எப்பவுமே ஒரு விஷயம், ஒரு கோவிலுக்கு சென்றாலும் ஒரு பரிகாரம் செஞ்சாலும் முன்ன பின்ன ரெண்டுமே, முன்னாடி மட்டும் செஞ்சுட்டு பின்னாடி நம்ம என்ன கோட்டை விட்டுருவோம்.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வரி ஸ்ரீனிவாசன். இன்று நம்மோடு இணைந்துள்ள சிறப்பு விருந்தினர் ALP astrologer Sampath Subramani அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
அடிக்கடி வரவும் மாட்டீங்க, கன்சல்டேஷனே நிப்பாட்டுறேன் அப்படின்னு சொல்றீங்க. நாங்க என்னதான் பண்றது?
மாமரத்தில் மாங்காய் காய்க்கணும்னா சீசனில் தான் காய்க்கும். வருஷம் 365 நாளும் காய்க்குதுன்னா அது ஹைப்ரிட்னு அர்த்தம். மரத்துக்கு ஊசி போடுறாங்கன்னு அர்த்தம். ஒரு தர்பூசணி காய்க்குது, ஒரு மல்லா வேர்க்கடலை காய்க்குதுன்னா அதுக்குன்னு பருவ காலத்தில் தான் காய்க்கும். வருஷம் 365 நாளும் ஒரு இடத்துல விவசாயம் ஒரு பொருள் விளையுதுன்னா அது ஹைப்ரிட்னு அர்த்தம் இல்லையா? பங்குனி மாதம்னா வேர்க்கடலை, சித்திரை மாதம்னா அறுவடை, அதோடைய பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு உணவு வந்து விளையும். இதை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி மாம்பழம் சீசன் வந்தால் தான் மாம்பழம் சாப்பிட்டோம். ஒரு காலத்தில் 90 கிட்ஸ், 80 கிட்ஸ், 70 கிட்ஸ்லாம் போனீங்களா, மாம்பழம் சீசன் வந்தால் தான் மாம்பழம் சாப்பிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி வருஷம் 365 நாளும் மாம்பழம் கிடைக்குது. எப்படி? அப்போது இங்கே நம்ம ஹைப்ரிட்டாக இருக்கிறோமா ஒரிஜினலாக இருக்கிறோமான்றதை தான் பார்க்கணும். நம்ம ஒரிஜினலாக இருக்க விரும்புகிறோம். நம்ம ஒரு கன்சல்டேஷன் பார்க்குறோன்னா ஒரு கன்சல்டேஷனுக்கு ஒரு கோவிலை வந்து ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அந்த கோயிலுக்கு ட்ராவல் பண்ணணும், அந்த கோயிலை பற்றி 4 பேர்கிட்ட விசாரிக்கணும், அந்த கோயிலுக்கு 4 கிளைண்ட்டை அனுப்பணும், போயிட்டு வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி அந்த கிளைண்ட்டுக்கிட்டேருந்து ரிசல்ட் வாங்கணும். இதெல்லாம் பண்ணி ஒரு வீடியோ போடுறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். சரி, அடித்து தள்ளு, வியூஸ் போகுது, நிறைய பேர் பார்க்குறாங்களேன்ட்டு கற்பனையிலையோ இல்லையோ புக்கை படிச்சுட்டோ ஒரு வீடியோ போடணும்னு நினச்சா நீங்கள் கேட்குற மாரி லாங் டைம்லாம் இல்லாமல் ஷார்ட் டைமில் நிறைய வீடியோ போடலாம். அது சரி வராது. நம்ம எப்போவுமே ஹைப்ரிட்டாக இல்லாமல் ஒரிஜினலாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்றோம். அதனால தான் இவ்வளோ லேட் ஆகுது. நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, கன்னியாகுமரியில் ஒருத்தர், கும்பகோணத்தில் ஒருத்தர், வேதாரண்யம், நாகப்பட்டினத்தில் ஏதோ ஒரு குட்கிராமத்தில் நம்மளுடைய வீடியோவை ஒருத்தர் பார்ப்பார். ஏ, இந்த குரு பயிற்சியிலேயாச்சும் என் வாழ்க்கை மாறிடாதா? ஏ, இந்த ராகு கேது பயிற்சியிலாச்சும் என் பையனுக்கு ரெண்டாவது திருமணம் நல்லபடியாக அமைஞ்சிடாதா? இந்த சனி பயிற்சியிலேயாச்சும் என் பொண்ணுக்கு நல்ல வேலை கிடைச்சிடாதான்னு ஒரு ஏக்கத்தில் ஒரு குட்கிராமத்தில் கடைக்கோடியில் ஒரு மக்கள் நம்ம வீடியோவை பார்க்குறாங்க. அவங்க நம்ம வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவில் சொல்கிற கண்டென்ட் மெசேஜை ஃபாலோ பண்ணி அவங்க ஜெயிச்சாதான் இங்கே உட்காந்து பேசுகிற நேரத்தை செலவழிக்கக்கூடிய நீங்களும் பேசக்கூடிய நானும் வெற்றி அடைந்ததற்கு சமம். சும்மா வந்தோம், பேசணும், பார்த்தாங்க, போனாங்கன்னு இருக்கக்கூடாது. இப்போ 1 கோடி பேர் வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பலதரப்பட்ட ராசி, பலதரப்பட்ட லக்னம், பலதரப்பட்ட திதியில் பிறந்தவங்க, பலதரப்பட்ட மக்கள் பார்க்கும்போது இவங்க எல்லாருக்கும் ஒன்றிணைத்து ஒரு கோவில் ஒரு பிரச்சனைக்கு ரெஃபர் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ உங்களுடைய ஜாதகத்தை நான் பார்த்து ரெஃபர் பண்ணுறது வேறு, அது யார் வேணாலும் பண்ணிடலாம். ஆனால் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பிரச்சனைக்கு ஒரு இடத்த கண்டுபிடிச்சி அதுக்கு வாஸ்து ரிலேட்டடாக அந்த கோயிலை கொண்டு வந்து அதுக்கு எந்த கிழமையில எந்த ஓரையில் போனால் வெற்றி அடையும் சொல்வது சாதாரண விஷயம் இல்லை. அதற்காக நம்ம ரொம்ப ட்ராவல் பண்ணுறோம். ட்ராவல்னால் சும்மா கிடையாது, ரொம்ப ட்ராவல் பண்ணுறோம். கிட்டத்தட்ட இப்போ இந்த மாதமே ஒரு நிகழ்வு நடந்தது என்னென்னா, 20 நாளைக்கு முன்னாடி என் கார் சர்வீஸ் விட்டோம். மறுபடியும் போன வாரம் எடுத்து போய் சர்வீஸ் விடும்போது அங்கே சார் 20 நாள் தான் ஆச்சு, 12,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னாங்க. வெறும் 20 நாளில் 12,000 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கோம். எதுக்காக? இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பயணப்படாமல் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியாது. தெரிந்து கொள்ளாத ஒரு விஷயத்தை தெரிந்தால் போல் நாம் சில காலங்கள் தான் பேச முடியுமே கண்டி உண்மையை மறைக்க முடியாது. அதனால தான் நம்ம லாங் டைம் எடுத்து கரெக்டான கண்டென்ட்டாக கொடுக்குறோம் மக்களுக்கு.
நீங்க சொன்னீங்க சீசன்ல தான் சில விஷயம் நடக்கும்னா அப்பதான் நடக்கும் அப்படின்னு. ஆனா எங்களுக்கு சீசனே பார்க்காம பிரச்சனை வந்து சொல்லட்டி சொல்லட்டி அடிக்குது. அதனால வந்து சம்பத் சார் அடுத்து எப்போ வருவாரு, கன்சல்டேஷன் அதுவும் நீங்க நிப்பாட்ட போறேன் அப்படின்னு வேற சொன்னீங்க. எத்தனை நாளைக்கு சார், எதற்காக இந்த ஒரு பிரேக் அப்படின்னு சொல்லலாமா?
அதாவது ஏன் இந்த கன்சல்டேஷன் இப்போதைக்கு நம்ம ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா, நம்ம தொப்பூர் தர்காவுக்கு ஒரு கூட்டத்தை அமைச்சிருக்கோம். மாசு அங்கே போனீங்கன்னா ஒரு நாளைக்கு 2000 2500 பேர் மக்கள் போய் குவியிறாங்க. ஒரு சைடு திருப்போரூர் கந்தசாமி கிட்ட போய் குவியிறாங்க, ஒரு சைடு நங்கநல்லூர் ஆஞ்சநேயர். இப்படி நம்ம போடுற கோயிலை ஒரு சைடு ஆம்பூர் ஆஞ்சநேயர், பெரிய ஆஞ்சநேயர், அங்கே போனால் அங்கே ஒரு கூட்டம். இங்கே எல்லாம் நம்ம ட்ராவல் பண்ணும்போது மக்களை சந்திக்கும் பொழுது மக்களுடைய பிரச்சனையை நம்ம நேரடியாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளும்போது ரொம்ப பிரச்சனை, அதாவது ஒரு மனிதனாக பிறப்பதே கூடாதுன்ற ஒரு மனநிலை வந்து ஒரு மக்களுக்கு இருக்குது அப்படின்னா, நான் சொல்கிற கோயிலுக்கெல்லாம் போய் மக்களை நீங்கள் மீட் பண்ணால் தெரியும் நம்மளாம் எவ்வளோ பெட்டர் அப்படின்றத எப்போ உணர முடியும்னா, நான் சொல்கிற கோயிலுக்கெல்லாம் நான் சொல்கிற டைமிங்கில் போய் நம்மளுடைய கிளைண்ட்ஸ் வருவாங்க, அவங்கக்கிட்ட பேசினா புரியும். அவ்வளோ பிரச்சனை இல்லை மத்தியில் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு தீர்வு வேணும். இப்போ நீங்கள் கடன் வாங்கிட்டீங்க, நாளைக்கு தரேன்றது தீர்வு கிடையாது, அது இன்னைக்கு உண்டான தீர்வு, டெம்பரரி சொல்யூஷன். அந்த கடனை எப்பொழுது நீங்கள் முழுமையாக தீர்த்து விடுகிறீர்களோ அப்போ தான் உங்களுக்கு பர்மனெண்ட் சொல்யூஷன். அப்போது மக்களுடைய கர்மா வந்து இங்கே பெரிய லெவலில் ப்ளே பண்ணுது, பயங்கரமான ப்ளே பண்ணுது. ஒருத்தர் இடம் வாங்கி போட்டு மாட்டிக்கிறாரு, ஒருத்தர் டிவோர்ஸ் ஆகி மாட்டிக்கிறாரு, ஒருத்தர் பணத்தில் மாட்டுறாரு, ஒருத்தர் நோயில் மாட்டுறாரு, ஒருத்தர் கேஸில் மாட்டுறாரு, ஒருத்தர் வளர்ச்சியே இல்லாத குடும்பத்தில் மாட்டுறாரு. ஒரு குழந்தை ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆர்டிசம் குழந்தை இருக்குது, ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல இடம் நினச்சி பொண்ணு கொடுத்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்க் ஹேபிட்டில் டோட்டலாக லைஃப் ஸ்பாயில் ஆகுது ஒரு பொண்ணுடைய லைஃப். இப்படி பலதரப்பட்ட மக்களுடைய பிரச்சனை இன்றைக்கி நாளுக்கு நாள் தலைவிரித்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸ்லோ பாய்சன் மாரி மேலே மெதுவாக மெல்ல மெல்ல மெல்லமாக இந்த கலியுகம் மக்களை வந்து ஒரு தும்சம் பண்ணிகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும்ல. இப்போ என்ன சொல்கிறேன், பெற்றது நீயே இப்போ நீ தான் பார்த்துக்கணும், நீ தானே படைச்சேன்னு சொல்லி எங்கே போய் நிற்கிறோன்னா கடைசியில் இறைவன்கிட்ட தான் எல்லாம் போய் போய் நிற்கிறோம். அந்த இறைவனுக்கிட்ட மக்களுடைய பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு வேணும் என்பதற்காக வருடத்தில் ஒரு முறை சித்திரை மாதம் தோறும் நம்ம ஒரு திருவிழா பண்ணுறோம். இந்த திருவிழாவுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நீ என்ன படைச்சிட்ட, நான் வந்து பெரிய பிரச்சனையில் இருக்கேன், நான் தெரிஞ்சு யாருக்கும் தப்பு பண்ணல, தெரிஞ்சு எதுவும் துரோகம் பண்ணல, பிஸ்னஸ் ஆரம்பித்தா லாஸ் ஆயிடுச்சு, கடன் ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணால் குழந்தை பிறக்கல, வயசாயிடுச்சு பொண்ணு கிடைக்கல, இந்த மாதிரி தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளை நோக்கி மக்கள் பயணப்படுகிறவர்களுக்கு கூட்டு பிரார்த்தனைக்கு பலம் அதிகம், கூட்டு சங்கல்பத்துக்கு பலம் அதிகம். அதனால் மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி முருகனுக்கு மிளகாய் தூள் அபிஷேகம் செய்து சத்ரு சம்ஹார யாகம். சத்ரு சம்ஹார யாகம்னா என்ன தெரியுமா? சத்ரு என்பவன் உள்ள இருக்கான், நமக்குள்ளே. சோம்பலை கொடுப்பவன் ஒரு சத்ரு, அசதியை கொடுப்பவன் ஒரு சத்ரு, மறதியை கொடுப்பவன் ஒரு சத்ரு, பிறர்களை பற்றி குறை சொல்பவன் ஒரு சத்ரு. இப்படி குணங்களில் பல குணங்களில் சத்ரு குணம் என்பது ஒரு மனிதனை உள்ளிருந்து அவனை சீரழிக்குது. அந்த குணத்தை அழிக்கிறதுக்காக தான் இந்த யாகம் பண்ணுறோம். சத்ரு சம்ஹார யாகம் என்பது எதிரிகளை அழிப்பதல்ல, ஒரு மனிதன் அவருக்குள்ளே இருக்கக்கூடிய சத்ரு குணத்தை அழிப்பது தான் அந்த யாகம். அந்த யாகத்தில் கலந்துக்கிற ஒரு ஒரு வருஷமும் கலந்துக்கக்கூடிய மக்களுடைய மாற்றங்களும் வெற்றியும் மாபெரும் வெற்றி. போன வருஷம் ஒருத்தர் வருவார், அவர் இந்த வருஷம் கல்யாணம் ஆகாத வந்திருப்பார், இந்த வருஷம் மனைவியோடு வருவார். அந்த மாதிரி பல பேரை நாங்கள் காட்ட முடியும். என்னுடைய கிளைண்ட்ஸ் எவ்வளோ பேரை நான் காட்ட முடியும். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் ஒருத்தர் கால் பண்ணி சொன்னார், 4 பேருக்கு குழந்தை இல்லைங்க, போன வருஷம் சத்ரு சம்ஹாரத்தை யாகத்தில் வந்து கலந்துக்கணும், 4 பேரும் கன்சீவாக இருக்காங்க, இந்த வருஷம் நாங்கள் வரோம், நீங்கள் நேரில் வந்து நோட்டீஸ் வைக்க வேணாம், டேட்டு மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் வரோன்றாங்க. எங்கே? பொள்ளாச்சியிலேருந்து. ஸோ இது மக்களுக்காக, மக்கள் படுகின்ற துயரத்துக்காக நம்மளால் முடிந்த ஒரு செயல். மக்களை அனைவரும் ஒன்று திரட்டி சத்ரு சம்ஹார யாகம், மனிதர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சத்ரு குணத்தை அழித்து முருகனுக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம். மக்களுடைய கர்மாவை முருகன் வந்து அந்த மிளகாய்த்தூள் மூலியமாக ஸ்பாஞ்ச் மாரி இழுத்துடுவார். உங்களுடைய கர்மாவை நீங்கள் அனுபவிக்கணும். நீங்கள் அனுபவிக்க மாட்டீங்க அப்படின்னா அந்த கர்மா வேற ஒருத்தர் அனுபவிக்கணும். ஆனால் அனுபவிச்சே ஆகணும். அதில் அதை முருகன் ஏற்றுக்கிறார். வருஷத்தில் ஒரு நாள் அந்த 1 மணி நேரம் மட்டும் முருகன் என்ன பண்ணுறாருன்னா அந்த கர்மாவை மிளகாய்த்தூள் மூலியமாக ஏற்றுக்கிறார். மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான திருவிழா. கன்னியாகுமரியிலேருந்து, காஷ்மீர்லேருந்து, கடல் தாண்டியிலே மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து இந்த திருவிழாவில் கலந்துப்பாங்க. ஆனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவருமே, நீங்களுமே அனைவருமே வருகின்ற மே மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த தொப்பூர் தர்கா ரெகுலராக போகிறவங்க, திருப்போரூர் போகிறவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து அந்த திருவிழாவில் கலந்து கொண்டு முருகனுடைய கிருபாகடாட்சத்தை முழுமையாக பெறணும். ஈவினிங் 4 மணிக்கு ஓமம் ஸ்டார்ட் ஆகும், 6 மணிக்கு ஓமம் முடியும், 7 மணிக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம், 10 மணிக்கு ஆகாய மாலையிடுதல், 11 மணிலிருந்து 12 மணி அளவில் மகா பிரசாதம்னு ஒன்று கொடுக்கப்படும். மிக முக்கியமான ஒரு விஷயம். எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் எல்லா ஆர்த்தியும் காட்டுவாங்க, லாஸ்ட்டில் கும்ப ஆர்த்தின்னு ஒன்று காட்டுவாங்க, அதுதான் நிறைவு. அதனால் இந்த 11 to 12 நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை முடித்து விட்டு சென்றார்கள் என்றால் ஸ்டார்டிங்லேருந்து 12 மணி வரைக்கும் யார் இருந்துட்டு இந்த திருவிழாவில் கலந்துட்டு போகிறாங்களோ அது வந்து நம்ம சொல்லவே வேண்டாம். அதோடைய வெற்றியை மக்களே வந்து சேனலில் லைவாக சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கே ஒரு அபரீத சக்தி இருக்குது.
நிச்சயமா. இது எந்த கோவில்ல சார்?
முருகன் கோவில் சென்னை மேடவாக்கத்தை அடுத்த பெரும்பாக்கம், சோழிங்கநல்லூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாக்கம்னு ஒரு ஊரில் இந்திரா நகர் அப்படின்னு ஒரு ஏரியாவில் வெற்றிவேல் முருகன் ஆலயம். சோழிங்கநல்லூர் பக்கத்தில் மேடவாக்கத்துக்கும் சோழிங்கநல்லூருக்கும் சென்டரில் பெரும்பாக்கம்னு ஒரு ஊர். அந்த ஊரில் இந்திரா நகர் அப்படின்னு ஒரு நகரில் வெற்றிவேல் முருகன் ஆலயத்தில் இந்த திருவிழா நடக்குது. இதில் என்னென்னா எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், முருகருக்கு மிளகாத்தூள் அபிஷேகம் பண்ணுவாங்களா?
அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். இது காலங்காலமாக முன்னோர்கள் பண்ணிட்டு இருந்தது. இது என்னன்னா, கர்மாவை கரைத்தே ஆகணும். அது எப்படி கரைப்பதுன்னு நம்ம முன்னோர்கள், தமிழர்கள் வழிபாட்டில் நம்ம முன்னோர்கள் வந்து சாதாரண ஆளே கிடையாது. நம்ம தான் வந்து என்ன பண்ணுறோன்னா முன்னோர்களை விமர்சனம் செய்கிறோம். உங்களுக்கு தீக்காயம் ஏற்பட போகுது அப்படின்னா தீக்காயம் ஏற்பட்டே தீரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு அம்பாள் கோயிலுக்கு மாலை போட்டு நெருப்பு மெருகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தீக்காயம் ஏற்படாது. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக, ஜாதக ரீதியாக, கர்மா ரீதியாக உங்களுக்கு நெருப்பு ஒன்று சுடணும் உடம்புலன்னு விதி இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஏதோ உங்களுக்குள்ள திடீர்னு ஒரு பக்தி வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு அம்மன் கோயிலுக்கு மாலை போட்டு ஆடி மாதம் என்ன பண்ணுறீங்க, நெருப்பு மெரிச்சிடுறீங்க. ஆக மொத்தம் உங்கள் உடம்பில் தீப்பட வேண்டும் என்பது பட்டு விட்டது, அவ்வளோதான். இதுதான் உண்மை. தீப்பட வேண்டும் என்பதுதான் விதியை கண்டி அது கேஸில் போடும், வத்தி குச்சியில் போடும், மெழுகுவத்தி போடும். இதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். வழிபாட்டில் கடுமையான உக்ர வழிபாட்டையே நம்ம முன்னோர் வச்சானா, ஒருத்தவங்களுடைய கர்மாவை டோட்டலாக கரைக்கணும்னா அந்த கர்மாவை இன்னொருத்தர் ஏற்றுக்கணும். புரியுதுங்களா? இப்போது வருஷம் வருஷம் வேல் குத்துறவங்க, அலகு குத்துறவங்க, நாக்கு வேல் குத்துறவங்க, காவடி ஆடுறவங்களா அந்த உடல் பாதிக்கப்படுகிறது, அந்த கர்மாவை ஏற்றுக்கிறாங்க. அப்போனா ஒன்று அவங்களுக்கு வாகனத்தில் ஏற்படக்கூடிய விபத்து ஏற்படாது, உடலால் ஏற்படக்கூடிய விபத்து ஏற்படாது. இதெல்லாம் தான் முன்னோர்கள் சயின்ஸ் ரீதியாக சூப்பராக கொண்டு வந்து பக்காவாக வச்சுருக்காங்க. இது வந்து சில பேர் சொல்லுவாங்க அக்குபஞ்சர் பாயிண்ட்டு அப்படின்வாங்க. இது கர்மா சம்மந்தப்பட்ட ஒரு வழிபாட்டு முறையை தான் நம் முன்னோர்கள் ஏற்படுத்தியிருக்கார்கள். அது தமிழர்கள், நம் முன்னோர்கள், மூத்தோர்கள் சரியான ஒரு வழிபாட்டை ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. அதனால் அனைவருமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க, எதிரில் இருக்கவங்க, இப்போது சத்ரு சம்ஹார யாகம்னு சொல்லியிருக்கோம். சத்ரு சம்ஹார யாகம்னா என்ன தெரியுமா? ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். இந்த வீடியோ ஒருத்தர் பார்ப்பார், ஏய் இந்த கோயிலுக்கு போனால் வருஷத்தில் ஒரு நாள் மிகப்பெரிய திருவிழா நடக்குது, முருகர் வந்து மக்களுடைய கர்மாவே வாங்கிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணாதே ஒருத்தர் தனியாக கிளம்பி வருவார் பாரு, அவர் தான் சத்ரு. இப்போ ஜோதிடம் பார்க்க வருவாங்க, ஒருத்தர் வருவார் நம்ம ஆஃபீஸுக்கு. அவர் என்ன பண்ணுவார், போய் 10 பேரை கூட்டின்னு வந்துடுவார். அவர் வருவார், முதல்ல பார்ப்பார், அவர் சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுவார். அவங்க உறவினர், அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சான் ஒரு 10 பேர். இப்போ கூட வேலூர்லேருந்து ஒரு ஃபேமிலி இருக்குது, வாரம் வாரம் ஒருத்தவங்களை கூட்டின்னு வந்துடுவாங்க. இன்னொருத்தவங்க இன்னும் சில பேர்லாம் ஜாதகம் பார்க்க போகிறேனே சொல்ல மாட்டாங்க, ஆஃபீஸ் உள்ள வந்தவொடனே ஃப்ளைட் மோட்டில் போட்டுருவாங்க, பார்த்துட்டு சைலண்ட்டாக போயிடுவாங்க. நம்ம கிட்ட ஜாதகம் பார்த்தாங்கன்ற விஷயத்தை வெளியே யாருக்குமே சொல்லவும் மாட்டாங்க. இப்படியும் சில கேட்டகரி இருப்பாங்க. சத்ருகுணம்னா என்னென்னா, தான் பெற்ற இன்பத்தை பிறர் பெறக்கூடாது என்று நினைப்பதே ஒரு சத்ருகுணம். இந்த குணத்தை அழிப்பது தான் நம்மளுடைய. இந்த குணத்தை அழிச்சிட்டோன்னா கடன் இருக்காது, நோய் இருக்காது, வம்பு வழக்கு இருக்காது.
தடை, சுபகாரியங்கள் தடை இருக்காது. இது நம் ஏற்படுத்தியதில்லை, முன்னோர்கள் ஏற்படுத்தியது. யாருக்கெல்லாம் சுபகாரியங்கள் தடையாக இருக்கோ, ஒரு வீட்டில் கல்யாணம் தடை, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக பொண்ணு பார்ப்பாங்க, கல்யாண தடையெல்லாம் இருக்கும். சுபகாரியங்கள் காது குத்தாமல் இருப்பாங்க, இல்லை சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு ஏதோ ஒரு பெரியவங்க ஒத்து வராமல் இருப்பாங்க. இந்த மாதிரி சுபகாரியங்கள் தடையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், மிளகாய்த்தூளை தனியாக போடக்கூடாது, வெறும் மிளகாய்த்தூளை அரைச்சி புதிய சில்வர் பாத்திரம், அது கப்பாக இருக்கலாம், சின்ன பாக்ஸாக இருக்கலாம், இல்லை இவ்வளோ பெரிய பாக்ஸாக, அது உங்களுடைய விருப்பம். அதாவது நான் 10 கிலோ 100 கிலோ வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டா முருகர் உடனே மாற்றிடுவார் மட்டும் யாரும் நினச்சிடாதீங்க. 100 கிராம் கொடுத்தாலும் சரி, ஒரு துளி கொடுத்தாலும் சரி, அவர் ஏற்றுக்கணும். உங்களுடைய வேண்டுதல் நியாயமான வேண்டுதலாக இருந்தால் அவர் ஏற்றுப்பார். அப்போ புதிய சில்வர் பாத்திரத்தை வாங்கி ஒரு கப்போ ஒரு பாக்ஸோ அது எதுவும், அது நீங்கள் எந்த அளவு மிளகாத்தூள் கொடுக்க போகிறீங்களோ அந்த மிளகாத்தூளையை ஒரு புதிய சில்வர் பாத்திரத்தை வாங்கி சுபகாரியங்கள் தடையாக இருக்க வீட்டில் யாராக இருந்தாலும் மஞ்சள் கலர் புதிய துணியை வாங்கி முதல்ல மிளகா அரைச்சிடணும். பியூர் மிளகாவை ரஃப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்கூடாது, ரஃப்பாக காய்ந்த மிளகாய், மிளகாய்த்தூள் காய்ஞ்ச மிளகாய் இருக்குல்ல, அதை நம்ம அரைச்சிடணும்.
சிகப்பு மிளகாய், காய்ந்த மிளகாய் சொல்றீங்களா சார்? ஆ.
அது மிக்சியில் அரைக்கிறீங்களோ கடையில் கொடுத்து அரைக்கிறாங்களோ அது அவங்களுடைய விருப்பம். முதல்ல நான்வெஜ் முன்னாடி ஒரு வாரம் பின்னாடி ஒரு வாரம் நிப்பாட்டிடணும். திருவிழா 7ஆம் தேதினா 1ஆம் தேதியிலேருந்து நான்வெஜ் நிப்பாட்டிடணும். 7ஆம் தேதி சென்டராக இருக்குது, அடுக்கு அடுத்த ஒரு வாரம் இருக்குது. அப்போது 15ஆம் தேதி வரைக்கும், மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் முதல்ல நான்வெஜ்ஜை நிப்பாட்டிடணும். 1லேருந்து 15. எப்பவுமே ஒரு விஷயம், ஒரு கோவிலுக்கு சென்றாலும் ஒரு பரிகாரம் செஞ்சாலும் முன்ன பின்ன ரெண்டுமே. ஒரு ஜாதகத்தை கூட எடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்க திதி பின்னாடி இருக்க திதி, முன்னாடி இருக்க நட்சத்திரம் பின்னாடி இருக்க நட்சத்திரத்தை நம்ம முன்னோர்கள் ஜாதகத்தில் எழுதியிருப்பாங்க. முன்னாடி மட்டும் செஞ்சுட்டு பின்னாடி நம்ம என்ன கோட்டை விட்டுருவோம், அதுதான் தோற்று போயிடும். அப்போ என்ன பண்ணுறோன்னா, சுபகாரியங்கள் தடையாக இருக்க வீட்டில் மிளகாத்தூள் அரைச்சி கரெக்டாக மே மாதம் 1ஆம் தேதி, ஏன்னா திருவிழா 7ஆம் தேதி, 6 நாள் வீட்டில் வச்சுருக்கணும். மஞ்சள் கலர் துணியை என்ன பண்ணணும்னா அந்த கப்புக்கு மேலேயோ பாக்ஸுக்கு மேலேயோ போட்டு கட்டி வாய் கட்டிடணும். அந்த மூடி எடுத்து ஓரம் வச்சிடணும். காலையிலையும் மாலையிலையும் ஊதவத்தி காட்டி முருகரை பிரார்த்தனை பண்ணி எங்கள் வீட்டில் இந்த மாதிரி சுபகாரியங்கள் கூடிய விரைவில் நடந்தேற வேண்டும்னு வேண்டிட்டு மே மாதம் 7ஆம் தேதி 4 மணிக்கெலாம் வந்துடணும். 6 மணிக்குள்ளே கொடுத்துடணும். 6 மணிக்கு மேலே கொடுத்தா வாங்க மாட்டாங்க, டைம் ஆகிடும். சார் பணம் பெரிய லெவலில் லாக் ஆகிடுச்சு, கோடி கணக்கில் போய் லாக் ஆகிடுச்சு, ஃபண்டு லாக் ஆகிடுச்சு, ஏமாந்துட்டேன் விட்டுட்டேன் அப்படின்றவங்க இதே மிளகாய்த்தூளை இதே சில்வர் பாத்திரத்தில் போட்டு 6 நாளைக்கு முன்னாடி பூஜை ரூமில் வச்சு சிகப்பு கலர் துணி, பியூர் சிகப்பு, சரிங்களா, சிகப்பு கலர் துணியை அப்படியே அந்த பாக்ஸ் மேலே வாய் கட்டி காலையிலையும் மாலையிலும் தீப ஆராதனை காட்டி திருவிழா கற்றுட்டு வந்துடணும். சார் எனக்கு பணமும் வேணாம், எனக்கு சுபகாபனமும் வேணாம், எனக்கு இறைவன்கிட்ட முக்தி வேணும், நல்ல குரு வேணும், நான் ஞான மார்க்கத்தில் போகணும், அடுத்த பிறவியில் நான் மனுஷனாக பிறக்கக்கூடாது, பிறந்ததே போதும், என் பிறவி ரகசியம் என்னன்னு எனக்கு தெரியணும், நான் ஜோதிடத்தில் பெரிய லெவலில் சாதிக்கணும், வாஸ்துவில் பெரிய லெவலில் சாதிக்கணும், நான் கலையில் பெரிய லெவலில் சாதிக்கணும், இறைவன் திருவடியை சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதே மிளகாத்தூளில் ஒயிட் கலர் துணி, பியூர் ஒயிட் அப்படியே போட்டு கட்டி வாயை கட்டி காலையிலும் மதியமும் மாலையிலும் என்ன பண்ணும், தீப தூப ஆராதனையும் ஒரு ஊதவத்தியை காட்டி 6 நாள் கழித்து 7வது நாள், 7 என்றால் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். 6 நாள் வீட்டில் வச்சுருக்காங்க, 7வது நாள் எடுத்துகிட்டு வந்து நம்மக்கிட்ட முருகர் ஆலயத்தில் கொடுத்து, 7 என்றால் கேதுவை குறிக்கும், கேது என்றால் ஞானத்தை குறிக்கும், அதுவும் அஷ்டமா சித்திகள் அடங்கிய ஞானத்தை குறிக்கும் முருகர்கிட்ட. அப்போது அந்த ஒயிட் கலர் துணியில் கட்டி எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். முன்னாடி 6 நாள் பின்னாடி 6 நாளுன்னு கணக்கு பண்ணி கரெக்டாக மே 1லேருந்து 15 நாள் நான்வெஜ்ஜை நிப்பாட்டணும். அந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம் பண்ணும் பொழுது பண்ணி முடித்த பிறகு 11 மணிக்கு மேலே மகா பிரசாதம் தருவாங்க. அப்படியே மிளகாய்த்தூள் எடுத்துகிட்டு வந்த அதே பாக்ஸில் அந்த மகா பிரசாதத்தை வாங்கிட்டு போயிடணும். எடுத்துகிட்டு வந்தது வெறுமனையாக கொடுத்த அனுப்பல. இந்த வருஷம் நிறைய பிளான் பண்ணி தான் நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். மக்கள் ரொம்ப சப்போர்ட் வேணும். ஓவர் கூட்டம் இருக்கும், ஹெவி கூட்டம் இருக்கும். கொஞ்சம் மக்கள் சப்போர்ட் பண்ணி இது மக்களுக்காக பண்ணுறது. அதாவது இந்த திருவிழாவுடைய உண்மையான நோக்கம் என்னென்னா, மக்கள் வந்து இறைவனுக்கு திருவிழா பண்ணுறது தான் வழக்கம் எல்லா இடத்துலையும். இது மக்களுக்காக இறைவன் பண்ணுற திருவிழா, வருஷத்தில் ஒரு நாள். இது ரொம்ப வினோதமான ஒரு விஷயம். மக்களுடைய கர்மாவை தீர்க்க வேண்டும் என்பதற்காக இறைவன் மனித ரூபில் நடத்தக்கூடிய ஒரு திருவிழா தான் இந்த திருவிழா. இதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலை அனைவருமே உங்களுடைய ஃபேஸ்புக் பேஜ்லேயோ வாட்ஸ்அப்லேயோ டிபிலேயோ உங்களுடைய ஸ்டேட்டஸ்லேயோ எல்லாம் ஷேர் பண்ணும். இது தமிழகம் எங்கும் நாடு முழுவதும் இந்த செய்தி போய் பரவ வேண்டும். இறைவனே இல்லை, இதெல்லாம் ஒரு ஃபேக்குன்னு சொல்கிறவங்க யாருன்னா இந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் முதல் பலன் கிடைக்கும். அப்போ தான் இறைவன் உணர வைப்பார். அப்புறம் பக்தியாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆன்மீகத்தில் தெளித்து போயிடுவாங்க. இதெல்லாம் நாங்கள் வருஷம் வருஷம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வெற்றி நிகழ்வுன்னு கூட சொல்லலாம். அனைவருமே வரணும். திருவிழா வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் பத்திரிக்கை வச்சுட்ருக்கோம். அனைத்து ஜோதிடர்களும் இதை பார்த்து கொண்டிருக்க அனைத்து ஜோதிடர்களும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் மேக்ஸிமம் வச்சிடுறேன். அனைத்து ஜோதிடர்களும், அனைத்து வாஸ்து நிபுணர்களும், அனைத்து நியூமராலஜிஸ்ட் நண்பர்களும் அனைவருமே இந்த திருவிழாவில் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். இது என்னுடைய அன்பு அழைப்புன்னு கூட சொல்லலாம். என்னை ஃபாலோ பண்ணுற அனைத்து, எனக்கு காரணம் சொல்லாதீங்க, நான் இங்கே இருக்கேன் சார் அங்கே இருக்கேன், வரணும்னு விதி இருக்குது. உங்களுக்கு பிரார்த்தனை இருந்ததுன்னா நிச்சயமாக முருகன் கொண்டு வந்துடுவார். மே மாதம் 7ஆம் தேதி அனைவரையும் நம்ம ஒன்றாக சந்திக்க போகிறோம். வந்துட்டு தயவு செஞ்சு சார் எனக்கு டைம் ஆச்சு 9 மணிக்கெல்லாம் போகிறோம்லாம் சொல்லாதீங்க. நிறைவுன்றது 11 மணிக்கு மேலே 12 மணிக்குள்ளே, 4 மணிலேருந்து 12 மணி எல்லா ஃபுட்டு ஏற்பாடெலாம் நாங்கள் பண்ணிடுறோம். வேறு ஏதாவது இந்த திருவிழா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சந்தேகங்கள் இருந்தால் நம்ம ஆஃபீஸை கூப்பிட்டு கேளுங்க. நிச்சயமாக நம்ம இப்போ பத்திரிக்கை வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நாங்கள் சுற்றுறது எங்கள் வேலை. பத்திரிக்கை வைக்கணும். கோவில் திருவிழா வந்து சாதாரண விஷயம் இல்லை. நிறைய இடத்துல பர்மிஷன் வாங்கணும். நிறைய மேளம் தாளம் பூஜையோடிப்புலேருந்து சுவாமியோடைய அலங்காரத்துலேருந்து நிறைய வேலைகள் அட்வான்ஸ் கொடுக்கணும், எல்லாரையும் பார்க்கணும், எல்லாரையும் சந்திக்கணும். இதுக்கு ஒரு 1.5 மாதம் எங்களுக்கு எப்போயுமே 2 மாதம் டைம் எடுத்துக்கும் இந்த காலகட்டங்கள். அதனால தான் அப்பாயின்மெண்ட்டை தள்ளி வச்சுருக்கோம். முருகனுக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகமும் மக்களுடைய கர்மாவை தீர்க்கும் நிகழ்வும் இந்த சத்ரு சம்ஹார யாகம் எல்லாமே ஒரே நாளில் ஒரு 6 மணி நேரத்தில் நடந்து முடிக்கிறோம் அப்படின்னா இது உண்மையிலே இது ஒரு எப்படி சொல்கிறதுனா மனிதர்களெல்லாம் இதை பண்ண முடியாது. இது மிகப்பெரிய ஒரு அபரீத ஒரு சக்தி அந்த சத்ரு சம்ஹார யாகம் என்பது. அதை கலந்துக்கிட்டவங்களுக்கு தெரியும். போன வருஷம் நிறைய பேர் வந்து கலந்துட்டாங்க. இந்த வருஷமும் நிச்சயமாக அனைவரும் வந்து கலந்துக்கணும். அதுவும் செவ்வாய்க்கிழமை வருது இந்த வருஷம், அமாவாசை திதி என்று மிகப்பெரிய ஒரு வெற்றியை அனைவருக்குமே தேடி கொடுக்கும். ஸோ அனைவருமே வந்து கலந்து கொண்டு சத்ரு சம்ஹார யாகத்தில் கலந்து கொண்டு மிளகாய்த்தூள் அபிஷேகத்தை பார்த்து பிறகு மகா பிரசாதத்தை வாங்கி செல்லணும். நீங்களும் அவசியம் வந்துடணும் மேடம்.
ஸோ நாங்களும் கண்டிப்பா, நாங்களும் எங்களுடைய நேயர்களும் நிறைய பேர் இந்த ஒரு யாகத்துல கலந்துக்கிட்டு முருகனுடைய அருளை பெறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். இதே போல சீக்கிரமா உங்களை அடுத்த ஒரு நேர்காணல்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். நன்றிகள் சார்.
நன்றி மேடம்.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.